நேத்திரவு சென்னை அம்பத்தூர்ல தமிழ்நாடு நாள் நிகழ்வு நடந்துச்சு. அதுல பேசின அண்ணன் சீமான் ஒரு ரவுண்டு கட்டினார். கிட்டத்தட்ட எல்லா கட்சிகளையும் கட்டினாரு. அப்படியே அணில்களில் தொடங்கி அதுக்கு பிறகு திமுக, பாஜக, நேற்று மற்ற நாட்களை விட கூடுதலாக கொஞ்சம் அதிமுகவையும் வச்சு செஞ்சிருந்தாரு. வழக்கம் போல வெட்டி ஒட்டி பரப்புவாங்க இல்லையா, அந்த வேலை நேற்று இரவுலேருந்து தொடங்கிருச்சு. வழக்கமாக செய்யறது திமுக தரப்பாக இருக்கும், இப்போ அண்மை காலத்தில் அணில்களாக இருக்கும். ஆனால் இந்த முறை கொஞ்சம் வேறுபட்டு அதிமுக தரப்பு வெட்டி பரப்பிக்கிட்டு இருக்கு. அதிமுகவுக்கு ஒரு கும்பல் இருக்கு அப்படிங்கிறது நேற்று இதுக்கு இந்த நிகழ்வுக்கு பிறகுதான் தெரியுது. இப்போ அண்ணன் என்ன பேசுனாங்க, அது உண்மையிலேயே எடப்பாடியை எதிர்க்கலாமா, எடப்பாடியை எதிர்க்கிறதா தமிழ் தேசியமா, இப்படிலாம் ஒரு கும்பல் தமிழ் தேசியம் பேசுறேன்னு சொல்லிட்டு ஒரு கும்பல் தெரியுது. இவங்க எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அண்ணன் சொன்ன கருத்து என்ன, எப்படி இவங்க திருச்சி பரப்புறாங்க, உண்மையிலேயே இவங்க ஏன் எதிர்க்கணும், அதை பற்றி தான் இந்த காணொலியில் விரிவாக பேச போகிறோம். வாங்க பேசலாம். அனைவருக்கும் வணக்கம். நேற்று சென்னை அம்பத்தூரில் தமிழ்நாடு நாள் நிகழ்வு நடந்துச்சு. அண்ணன் சீமான் அவர்கள் எழுச்சி பேருரையாற்றினார். ஒரு கிட்டத்தட்ட 1.5 மணி நேரத்துக்கு கிட்ட பேசினாங்க. மிகச்சிறந்த ஒரு பேச்சாக இருந்துச்சு. யாரும் மறந்துருக்க முடியாது போன ஆண்டு தமிழ்நாடு நாள் நிகழ்வு என்ன நடந்துச்சுன்னு. அன்னைக்கு தான் மொத மொத அணில் ஃப்ரை எல்லாரும் சாப்பிட்டோம். அந்த மாதிரி இன்னைக்கு வந்து நீங்கள் அதே மாதிரி தான் இந்த நிகழ்வு. அன்னைக்கு அணில்கள் வேணும்னு வந்து சீண்டுனதுனால அந்த தரப்பை போட்டு பொழந்திருந்தாரு. நேற்று நிகழ்வில் எல்லா கட்சியும் பேசியிருந்தாலும் கூடுதலாக, கொஞ்சம் கூடுதலாக அதிமுக தரப்பை எடப்பாடியை பற்றி விமர்சனங்களை முன் வச்சிருந்தாங்க அண்ணன். அதை வச்ச உடனே இங்கே எல்லாம் வெட்டி வெட்டி எடுத்து பரப்பிக்கிட்டு இருப்பாங்க. அந்த வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம நேற்று பேச்சை முழுமையாக எப்படி இது எப்படிப்பட்ட பேச்சு, இதை எப்படி பிரித்து பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு நீங்கள் சாப்பிட போறீங்க, உங்களுக்கு ஒரு மீல்ஸ் இருக்குது, மீல்ஸ் மெனுவாக பிரித்தா தொடக்கத்தில் ஒரு கொஞ்சோண்டு அணில் 65 ஒன்று வச்சாங்க. வச்சுட்டு அப்போவே சொன்னார், இவனுங்க இதை வெட்டி ஒட்டி இது வந்து கொஞ்சம் கொஞ்சோண்டு ஓரமாக ஒன்று பேசினாலும் இதை தான் முக்கியமான செய்தியாக காமிச்சு நம்ம பேசின மற்ற எல்லாத்தையும் மறைச்சிருவானுங்க, அதனால் அது வேணாம் அப்படின்னுட்டு அதுக்கப்புறம் பேசலை.
காற்றடிக்கும் போதுதான் பதறு எது மணி எது என்று தெரியுங்கிறான். இப்ப எனக்கிட்ட இருக்கிறது வெறும் மணி. யாருக்கு நான் என்ன பேசுறேனோ அந்த கருத்தை கூர்ந்து கவனித்து உள்வாங்கி என் பிள்ளைகள் ஆர்ப்பரிப்பார்கள், கையொலி எழுப்புவார்கள். ஆனா அங்க அப்படி இல்லை, தொடக்கத்திலிருந்து கத்து தான். அவன் என்ன கத்துறா, இவர் என்ன கத்துறாரு, எந்த அளவும் நமக்கு புரியாது. அதை விடுவோம், அதை விடுவோம். இது ரொம்ப முக்கியமான நாள், அதை விடுவோம். ஏன்னா நான் 1.5 மணி நேரம் பேசினா அதை விட்டுருவான், இந்த ஓரச்செய்ய தலைச்செய்ய ஆகிடுவான்.
ஏன்னா அவங்க ஒரு பதறு, அவங்க ஒரு பதறு.
அதுக்கப்புறம் பெரிய அளவுக்கு திமுகவை பேசினாங்க. கிட்டத்தட்ட திமுக தான் ஒரு 15 நிமிடத்துக்கு மேலே ஓடுச்சுன்னு தான் நினைக்கிறேன். அதுக்கு பிறகு பாஜக தரப்புக்கு ஒரு மீதி இருந்துச்சு. இடையில அதிமுக எடப்பாடியை பற்றி கொஞ்சோண்டு வந்துட்டு அப்புறம் பாஜக, அப்புறம் திரும்பவும் எடப்பாடி கிட்ட வந்து அப்புறம் கடைசியில், அதாவது இப்படி சொல்லணும்னா நேற்று நடந்ததில் ஒரு திமுக ஃப்ரைட் ரைஸு, ஒரு எடப்பாடி பிரியாணி கிடச்சிது. அதுக்கப்புறம் மோடி ஃப்ரையும் கொஞ்சம் இடையில வந்துச்சு. கடைசியில் நம்ம டெசர்ட்னு சொல்லுவாங்களா, இனிப்பு சாப்பிட்டு முடிக்கிறதுக்கு கொஞ்சம் அணில் பாயசமும் போட்டாங்க. அணில் பாயசம்னா அணில் பிராண்டில் ஒரு பாயசம் மிக்ஸ் கிடைக்கும், அது கிடையாது, இது அணில் பாயசம் தான். லைட்டாக அப்படி அதுவும் திரும்ப தொட்டுட்டு இருந்துச்சு. இப்படி தான் அந்த பேச்சை பார்க்கணும். ஆனால் என்ன நடக்குதுன்னா, வழக்கம் போல் இதை வெட்டி ஒட்டி பரப்பிக்கிட்டு இருப்பாங்க. அந்த வேலை நடக்குது. அணில்கள் செய்வாங்கன்னு நான் எதிர்பார்த்தேன். ஏன்னா அவங்கள பற்றி பேசியிருந்தனால செய்வாங்கன்னு பார்த்தா அவங்க கூட அதிகம் நேற்று செய்யலை, அதிமுக தரப்பு செஞ்சுக்கிட்டு இருக்கு. அது செய்யறது அதிமுக தரப்பு தானே. ஏன்னா நீங்கள் எக்ஸ் தளத்துலையோ இல்லை இந்த டிஜிட்டல் சோஷியல் மீடியா தளங்கள்லையோ பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்கு ஒரு பெரிய ப்ரெசன்ஸே இருக்காது. அவங்க பெருசாக இருந்து வேலை செய்கிறாங்கன்றதே யாருக்கும் தெரியாது, கண்ணிலேயே படாது உங்களுக்கு. எடப்பாடியே பேசியிருந்தா கூட அந்த பேச்சை வெட்டி ஒட்டி அல்லது வெட்டி பரப்புற வேலையை கூட அவங்க செஞ்சதே கிடையாது. இதை கூட அவங்க புரோக்கர் சவுக்கு சங்கர் ரொம்ப வருந்தி வருந்தி சொல்லுவார், செய்யவே மாட்டாங்க, நம்ம தான் பேசுகிறோம் நம்ம தான் பேசுகிறோன்னு. அது உண்மைதான், ஓரளவுக்கு அவங்க செய்ய மாட்டாங்க. ஆனால் நேற்று திடீர்னு பார்த்தீங்கன்னா இந்த பேச்சை தூக்கிட்டு திரியிறாங்க. என்னன்னு கொஞ்சம் இதில் ஆழ்ந்து பார்க்கும்போது ரெண்டு தரப்பு இருக்குது. அதிமுக தரப்புல இருந்து இதை பரப்புறாங்க. ரெண்டாவது, நானும் தமிழ் தேசியம் தான் பேசுகிறேன்னு ஒரு சில முட்டா பயலுக அதிமுகவை ஆதரிக்கிறது தான் தமிழ் தேசியம்னு பேசிக்கிட்டு இருக்க முட்டாள்கள் இந்த வேலையை மிக தீவிரமாக செய்கிறாங்க. அவங்கள பற்றி கொஞ்சம் பின்னாடி பார்ப்போம். இப்போ மொதல் அதிமுக தரப்பு இது என்ன எடுத்து பேசிக்கிட்டு இருக்காங்க, அண்ணன் என்ன பேசுனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு முக்கியமான விமர்சனங்கள் தான் வச்சுருந்தாங்க. ஒன்று, எடப்பாடி அவர்கள் நாங்கள் தான் இப்போ மாசற்ற திராவிடம், தூய திராவிடம் நாங்கள் தான், அவங்க வந்து கலப்படம், நாங்கள் தான் தூய திராவிடம்னு திமுக தரப்பை பார்த்து சொல்கிறார். இப்போ இவ்வளவு நாள் திராவிடம் அப்படின்னா எல்லாருமே பொதுவாக அந்த அடிப்படையில் திமுகவை தான் பார்ப்பாங்க. ஏன்னா அதிமுகவுக்கு பெருசாக கொள்கையும் கிடையாது, கோட்பாடும் கிடையாது. அது அதிகாரத்தை பிடிக்கிறதுக்கான வழி, இவ்வளோ அதில் மட்டும்தான் அவங்க இருப்பாங்க. அந்த கட்சியை நம்ம கட்டுப்பாட்டில் வச்சுக்கணுன்றது தான் இப்போ அதையும் தாண்டி அதிகாரத்தை அடையிறதை தாண்டி கட்சியை கட்டுப்பாட்டில் வச்சுக்கணுங்கிறது தான் எடப்பாடியோட முதன்மை நோக்கமாக இருக்குது. அதெல்லாம் அவங்க கட்சி பிரச்சனை, அதெல்லாம் நம்ம பெருசாக கருத்து சொன்னதில்ல, அண்ணனுமே பேசினதில்லை. இப்போ நேற்று எதை எடுத்து பேசினார்னா, நம்ம திராவிடத்தை ஒழிப்போம் அப்படின்னு வந்தால் இவர் வந்து நாங்கள் தான் தூய திராவிடம்னு சொல்றாரு, பார்த்தா அப்படி தெரியலைங்களே ஐயா அப்படின்ட்டு அவரை வந்து நக்கலும் பண்ணியிருந்தாரு.
இந்த ஒரு திராவிடத்தை தீ வச்சு கொளுத்துவோம்னு எங்காலும் தமிழன் ஒருத்தன் வந்துட்டான் அப்படின்னா ஐயா எடப்பாடி அதை விட பெரிய ஞானியா இருக்கார்ல. அவர் என்ன பேசுறார்? உண்மையான திராவிடத்தின் வாரிசு நாங்க தான். ஐயா உங்களை ஆளை பார்த்தா அப்படி தெரியலையே ஐயா.
பண்ணிட்டு அப்புறம் பேசும்போது நாங்கள் தான் தூய திராவிடம்னு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை தான் முக்கியமான விமர்சனமாக வச்சார். ரெண்டாவது என்னன்னா, சரி திராவிடம்னா என்ன அப்படின்னு கேட்டால் இவங்க என்ன விளக்கம் சொல்கிறாங்க, அவங்க என்ன விளக்கம் சொல்கிறாங்கன்றத சொன்னார். அதான் சமூக நீதி, சமத்துவம் இதெல்லாம் சொல்லிட்டு கடைசியில் சமூக சுயமரியாதைன்னு சொல்கிறாங்க அப்படின்னு. சுயமரியாதை நல்லா கேட்டுக்கோங்க, சுயமரியாதை அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பார்த்து கேட்க வேண்டிய கேள்விகளை கேட்டார்.
அதுல அவர் அறிக்கையில சொல்லியிருக்காரு, சமூக நீதி, சமத்துவம், சகோதரத்துவம், சுயமரியாதை. இந்த வார்த்தையை நல்லா கவனிச்சுக்கணும்டா. சுயமரியாதை எல்லாம் கொண்ட ஒரு திராவிட இயக்கத்தினுடைய உண்மையான வாரிசு நம்ம தான். சுயமரியாதை என்ற சொல்லை உச்சரிக்க அதிமுகவில் இருக்கிற ஒரு தலைவர் மக்கள் என்னை மன்னிக்கணும், என்னுடைய அன்பு பெரிய உறவினர்கள் ஒருவராவது அந்த அம்மாவுக்கு முன்னாடி நிமிர்ந்து நின்று பேசினேன் நான் என்று யாராவது சொல்ல முடியுமா? குனிந்து நின்று பேச முடியாது என்ற ஒற்றை காரணத்திற்காக மானத்தோடு வெளியேறியவன் என் மாமன் திருநாவுக்கரசு என்ற பெருமகன். மற்ற எல்லாரும் இங்க வருங்க. அந்த அம்மாவை விழுந்து கும்பிட்டா கூட சரி பரவாயில்ல, ஒரு தாய் விழுந்து கும்பிட்றாங்கன்னு ஒரு பெண்ணை வணங்குறேன். காரு டயரை விழுந்து கும்பிட்டது என்ன சுயமரியாதை? கார் அங்கே வரும்போது இப்படி நின்னது என்ன சுயமரியாதை? என்ன சுயமரியாதை? நம்ம ஐயா மாண்புமிகு ஐயா எதிர்கட்சி தலைவர் ஐயாட்ட கேட்போம். நீங்கள் அம்மையார் சசிகலாவில் காலில் விழுந்து அப்படி தவந்து போய் அந்த முதலமைச்சர் பதவி அறிவிக்கும் போது கும்பிட்டியல, அதுதான் சுயமரியாதையா? நீங்கள் பேசுறதுக்கு இந்த செயலுக்கும் எவ்வளவு எப்படி இருக்கு பத்தியலா? இதுதான் தமிழனின் தன்மான தலை நிமிர்வா? இதுதான் சுயமரியாதையா? இந்த சுயமரியாதையை காப்பாற்றத்தான் சுயமரியாதை இயக்கம் கண்டு திராவிட சுயமரியாதை இதுதானா? இதானா? இதெல்லாம் ஒரு சுயமரியாதை சொல்லலாமா? நாங்க திராவிடத்தின் வாரிசுகள் என்று.
இப்போ நமக்கும் ஏகப்பட்ட கேள்விகள் இருக்குது. பெரும்பாலும் இதை ஏன் தவிர்த்தோம்னா ஆளுங்கட்சியை தான் விமர்சிக்கணும் அப்படிலாம் இங்கே ஒன்றும் இல்லை. அதிமுக ஆளுங்கட்சியாக இருக்கும் போதும் திமுகவை கடுமையாக விமர்சிச்சிருக்கிறோம். அப்போ என்ன பண்ணாங்கன்னா, ஆளுங்கட்சியை எதிர்க்காம எதிர்கட்சியான திமுகவை எதிர்க்கிறாங்கன்னா அப்போ ஒரு சாயத்தை பூச பார்த்தாங்க. அதுக்கு என்ன காரணம் சொன்னாங்கன்னா, இவங்க அதிமுக கிட்ட காசு வாங்கிட்டாங்க, அதிமுகவோட பி டீம் அப்படின்னாங்க. அதே காலகட்டத்தில் தான் அதே அதிமுக தான் அண்ணன் மேலே தேச விரோத வழக்கு போட்டாங்க. அதுக்கு பிறகு அலிபாபாவும் 40 திருடர்கள் மாதிரி அம்மாவும் 40 திருடர்கள் இருந்தாங்க. இப்போ அம்மா இல்லை, வெறும் நாடு வந்து 40 திருடர்கிட்டயே மாட்டிக்கிச்சுன்னு சொல்லி பேசினதும் அண்ணன் சீமான் தான். எது, இவங்க எப்போ அதிமுக கிட்ட காசு வாங்கிட்டோம், அதிமுகவின் பி டீம் அப்படின்னு இவனுங்க முத்திர, அப்போ பிஜேபி பி டீம், ஆனால் அதிமுக கிட்ட காசு வாங்கிட்டாங்க. இப்படி இப்படி பரப்புரை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்களோ இந்த கேடு கெட்ட திமுக கும்பல். அப்பவே அண்ணன் சீமான் மேல, அண்ணன் சீமான் அதிமுக இப்படிலாம் எதிர்த்திருக்கிறார், அதிமுக அண்ணன் சீமான் மேல இத்தனை வழக்குகளை போட்டிருக்கிறாங்க. நாம் தமிழரை சார்ந்த ஏகப்பட்ட பேர் மேல அதிமுக ஆட்சி காலத்திலையும் குண்டாஸ் எல்லாம் போடப்பட்டு, நேற்று அண்ணன் பேசும்போது கூட சொல்லியிருப்பாங்க, அண்ணன் கடல் தீபனுக்கு குண்டாஸ் வழக்கு போட்டாங்க.
குண்டாஸ் போட்டாங்க. அதே மாதிரி கார்த்தி, இடும்பாவனம் கார்த்திக் எப்போ குண்டாஸ் போட்டாங்க? அதிமுக ஆட்சி காலத்துல தான். இப்போ இதெல்லாம் நடந்திருக்கு, ஏதோ நடக்காத மாதிரி இவங்க பேசுறதெல்லாம் இருக்குல்ல. அந்த அவங்க என்ன செஞ்சாங்களோ, திமுக அப்போ என்ன செஞ்சதோ அதையே தான் இப்போ அதிமுக செஞ்சுக்கிட்டு இருக்கு. அவங்க என்ன செய்யறாங்க, நேற்று அண்ணன் சீமான் எடப்பாடியை எதிர்த்துட்டார். உடனே ஆளுங்கட்சியை தானே எதிர்க்கணும், நீங்க எதுக்கு எதிர்கட்சியை எதிர்க்கிறீங்க அப்படின்னு ஒரு கேள்வியை வச்சுக்கிட்டு இவங்க வராங்க. சரி, ஆளுங்கட்சியை எதிர்க்கணும், எதிர்கட்சியை எதிர்க்கக்கூடாது. உங்க செயல்பாடு என்ன எதிர்கட்சியா? கடந்த 5 ஆண்டுகள்ல நீங்க என்ன வீரியமா செஞ்சீங்க? கிட்டத்தட்ட 5 ஆண்டுகள்ல நீங்க எதிர்கட்சியா இருக்கிறீங்கன்றது இப்பதான் தெரிய வருது. ஏன் தேர்தல் வருதுங்கிறதுக்காக செயல்பட தொடங்குறீங்க நீங்க. அதுவும் குறிப்பா இந்த நெல் கொள்முதல்ல மட்டும்தான் எடப்பாடி உண்மையிலேயே களத்துக்கு போய் ஒரு எதிர்கட்சியாக நடந்து கொண்டார். இல்லைன்னா வேற எந்த இடத்துல அதை ஒரு சிக்கல் இருக்குன்னா அதை எடுத்து பெரிதுபடுத்தி அதை மக்கள்கிட்ட பேசு பொருள் ஆக்குறது தான் எதிர்கட்சியோட வேலை. அதை எடப்பாடி தலைமையிலான அதிமுக செஞ்சுச்சா? இது வரைக்கும் செஞ்சதா இந்த 4 ஆண்டுகள்ல? அந்த இடத்துல தான் மற்ற எல்லா கட்சிகளுக்கும் இடம் கிடைக்குது. அண்ணன் சீமான் தொடர்ச்சியா பேசியிருக்கிறாரு, இந்த திமுக அரசு என்ன செய்யுதுன்னு. இந்த நெல் கொள்முதல்ல நீங்க பேசுறீங்களா ஐயா, அதுக்கு முன்னாடி ஒவ்வொரு சிக்கலா போய் பாருங்க, எல்லாத்த பத்தியும் மிக வீரியமாக அண்ணன் சீமான் பேசியிருக்கிறாரு. அண்ணன் சீமான் பேச்சு போச்சு. ஏன்? இங்க மண்ணுக்கே ஒவ்வாத கட்சியான பாஜக, அதுக்கு அண்ணாமலை தலைவர் அவரு தொடர்ச்சியா பேசுறாரு. அதனால அவரு கூட பேச பொருளானார். அப்பெல்லாம் நீங்க எங்க போயிருந்தீங்க? இப்படி இருந்த உங்களை எதிர்க்க கூடாதா? சரி, ரெண்டாவது, உங்களை ஏன் எதிர்க்கணும்னா நீங்க சரியா செயல்படலைன்ற ஒரு காரணம் இருந்தாலும் இப்போ ஒரு விளையாட்டை தொடங்குறீங்களா, அண்ணா வழி திராவிடம் அப்படின்னு ஒரு இதழை தொடங்கினாங்க. இதை பத்தி நான் ஏற்கனவே இந்த இருட்டுக்கடை அல்வா வச்சுக்கிட்டு ஒரு ப்ராப்பர்ட்டி காமெடி எடப்பாடி செஞ்சார்ல, அதாவது அவர் உருட்டுக்கடை அல்வான்னு சொல்ல, அவங்க உடனே இவரை திருட்டுக்கடை அல்வான்னு சொல்ல, இது ஒரு நடந்துச்சு. அதை பத்தி நான் காணொலி போடும்போது அதுலேயே இந்த செய்தியும் பேசுது, அண்ணா வழி திராவிடம்னு கொண்டு வர்றாரு. அதை எப்படி அவங்க நிறுவ முயற்சிக்கிறாங்க, அதில் கேள்வி பதில் பக்கத்தில் திராவிடம்னா என்ன, அதை பற்றிலாம் விளக்கங்கள் ஐயா எடப்பாடி தரப்புல இருந்து அதிமுக தரப்புல இருந்து கொடுத்ததெல்லாம் கூட நான் சொல்லியிருந்தேன். அந்த காணொலியை நீங்கள் பார்த்துட்டு வரலாம். மின் இதழ், இணைய இதழ் தொடங்கியிருக்கிறாங்க, அதுதான் அண்ணா வழி திராவிடம்னு. அதை தொடங்கும் போது எடப்பாடி பழனிசாமி இந்த மாதிரி சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, திராவிடத்தின் மாசற்ற வாரிசு அதிமுக தான். சமூக நீதி, சமத்துவம், சுயமரியாதை ஆகிய உயரிய விழுமியங்களால் கட்டி எழுப்பப்பட்ட திராவிட கொள்கையை செயல் வடிவமாக்கி நவீன தமிழ்நாட்டை கட்டமைத்த இயக்கம் அதிமுக. நாம் உயர்த்தி பிடிக்கும் நம் உன்னத கொள்கையாம் திராவிடத்தை, யாரு? நாம் உயர்த்தி பிடிக்கும் நம் உன்னத கொள்கையாம் திராவிடத்தை எடப்பாடி பழனிசாமி ரொம்ப நாளா தூக்கி பிடிச்சிக்கிட்டு இருக்காராம். அது தன் குடும்ப நலனை காக்கும் கவசமாக மாற்றிவிட்டது திமுக முதல் குடும்பம். அண்ணா வழி திராவிடம் இணைய இதழை வெளியிட்டு அதிமுக பொதுச் செயலாளர் கே பழனிசாமி பேச்சு அப்படின்னு அந்த இதழ் சரி, ஏதோ இதழ் வெளியிட்டிருக்காங்களே என்னதான் இருக்குன்னு எடுத்து சும்மா பார்த்தேன். திமுகவை திட்டுறது அதெல்லாம் இருந்தாலும் ஒரு கட்டத்தில் அவங்க இந்த மாதிரி நம்ம எழுப்பக்கூடிய கேள்விகளுக்கு பதிலெலாம் சொல்லியிருக்கிறாங்க. கொஞ்சம் சிரிப்பாக தான் இருந்துச்சு. சரி, அந்த கேள்வி பதிலையும் உங்களுக்கு படிச்சு காட்டுறேன் பாருங்களேன். இது கேள்வி பதில் அந்த அந்த பக்கத்தில் கேள்விகளும் திராவிட பதில்களும், இது ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டியது. அதில் என்னன்னா, முதல் கேள்வி, அண்ணா வழி திராவிட இதழின் நோக்கம் என்ன அப்படின்னு. இன்றைய அரசியல் சூழலில் திமுக அரசு போலி திராவிடத்தை பின்பற்றி கமிஷன், கலெக்ஷன், கரப்ஷன் செய்து வருகிறது. உண்மையான திராவிடத்தை அறிஞர் அண்ணாவின் வழியில் மக்களுக்கும் எடுத்து கூறுவதே அண்ணா வழி திராவிடத்தின் நோக்கம் அப்படிங்கிறாங்க. அதாவது இவங்க வந்து போலி திராவிடமா, அதிமுக தான் உண்மையான திராவிடம், அதுவும் அண்ணா வழி திராவிடத்தை மக்கள்கிட்ட எடுத்து கூறுறது தான் இந்த இது. அடுத்தது வந்து திராவிடம் என்றால் என்ன? அட இதுதான் ஏன் ரொம்ப நாளா நூற்றாண்டு கேள்விக்கு பதில் சொல்லியிருக்கிறாங்க. நூறாண்டா இந்த கேள்வியை நம்மளும் முன் வச்சுக்கிட்டு இருக்கோம். அது கூடுதலா என்னன்னா, தற்போதைய திமுகவின் நிலை திராவிடத்தின் மீது எவ்வாறு உள்ளது அப்படின்றது தான் கேள்வி. அனைவருக்கும் அனைத்தும் கிடைப்பதுதான் திராவிடத்தின் அடிப்படை நோக்கம். புதுசா இருக்காது, எங்கேயோ கேட்ட குரலா இல்லை இது. எல்லாருக்கும் எல்லாம், அதுதான் திராவிடம். நம்ம முதல்வர் பேசியிருக்கிறார்ல, அதைத்தான் இப்ப எடப்பாடி பழனிசாமி அனைவருக்கும் அனைத்தும், எல்லாருக்கும் எல்லாம், அனைவருக்கும் அனைத்தும், இதுதான் திமுக, அது அதிமுக, இப்படிதான் வேறுபாடு. இவ்வளவுதான் இவங்களுக்குள்ள வேறுபாடு. ஆனால் தீய சக்தி திமுக வழி வழியாக தன் குடும்பத்திற்கே அனைத்தும் என்று முற்றிலும் திராவிட கோட்பாட்டிற்கு எதிராக உள்ளது. இதனை வெளிச்சம் போட்டு காட்டுவதற்காகவே அண்ணா வழி திராவிடம் தொடங்கப்பட்டுள்ளது. மாத்த போறாங்களாம், குடும்பத்துக்கே அப்படின்னு வச்சிருக்கிறத வந்து நாங்க மாத்துறோம்னு. உண்மையிலே சொல்லணும்னா இது முழுக்க குடும்ப கட்சி, இது கொஞ்சம் பாதி குடும்ப கட்சி, இல்லை கொஞ்சம் மீதி குடும்ப கட்சி அப்படி சொல்லிக்கலாம். ஏன்னா சில குடும்பங்கள் அங்கே அதிமுகவில் இருப்பாங்க, இங்கே பெரும்பாலும் குடும்பங்களே இருப்பாங்க. அதை கூட வந்து இவங்க இதுக்கு முன்னாடியே ஒரு இடத்துல எந்தெந்த குடும்பத்திலேருந்து யார் யார் வந்திருக்காங்கன்றதெல்லாம் பட்டியல் போட்டு காமிச்சிருக்கிறாங்க. அதெல்லாம் பார்க்க நல்லா தான் இருக்கு. அதுக்கப்புறம் இன்னொரு கேள்வி, அண்ணா வழி திராவிடம் என்றால் என்ன? நம்மளும் தெரிஞ்சுக்கணும்னு விரும்பணும் இல்லையா? அண்ணா வழி திராவிடம் என்பதற்கு எடுத்துக்காட்டு புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா, புரட்சி தமிழர் எடப்பாடியாரின் மக்கள் நலத்திட்டங்களே ஆகும். இதுவும் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கே அப்படின்னு சிந்திச்சு பார்த்தா, நம்ம முதல்வர் சொன்னார்ல, இந்த திட்டங்கள் தான் திராவிடம் அப்படின்னு சொன்னாரு, நினைவு இருக்கா? அதே தான். அது என்ன, அது உருட்டு, இது திருட்டு. அங்க உருட்டுனதை இங்க திருட்டியாச்சு, அவ்வளவுதான். அடுத்து வந்து திமுக அரசு ஏன் போலி திராவிட அரசு என்று சொல்லப்படுகிறது? திமுக அரசு திராவிடத்தை பெயருக்காக மட்டுமே பயன்படுத்துகிறது. ஆனால் அதன் செயல்கள் அனைத்தும் குடும்ப ஆட்சியை வலுப்படுத்தும் வகையில் உள்ளது. இது உண்மையான திராவிடத்தின் எதிர்மறை வடிவம். அடடட, உண்மை வடிவம், நேர் வடிவம் வந்து திராவிடத்துக்கு அதிமுக தான் அப்படின்னு எடப்பாடியார் பழனிசாமி அவர்கள் சொல்கிறார். அடுத்து அண்ணா வழி திராவிடம் மக்கள் மத்தியில் என்ன செய்தியை பரப்ப நினைக்கிறது? அண்ணா வழி திராவிடம் திராவிடத்தின் உண்மையான அர்த்தம் மக்கள்தான் முதன்மை, குடும்பம் இல்லை என்பதை கொண்டு விழிப்புணர்வு உருவாக்க நினைக்கிறது.
இப்படி ஒரு விழிப்புணர்வை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஏற்படுத்தி, இனி திராவிடம்தான் இங்க எல்லாமே, நாங்க தான் உண்மையான திராவிடம்னு பேச போறதா இந்த இணைய இதழின் வழியாக மக்களுக்கு சொல்லியிருக்கிறார். இப்ப நம்ம கேள்வி என்னன்னா, அதான் திராவிடம்னா நாங்க தான், இவன் திமுக இவ்வளோ நல்லா செஞ்சான், நீங்க எதுக்கு இப்போ குறுக்கில் வரீங்க? நாங்க திராவிடத்தை ஒழிக்கிறோங்கிறோம். அப்ப நீங்க வந்து அவன் வந்து அழுக்கு திராவிடம், நாங்க தான் மாசற்ற திராவிடம்னு சொன்னீங்கன்னா அப்ப யாரை எதிர்க்கணும்? உங்களை எதிர்க்கலைன்னா எங்க கொள்கையில நாங்க சரியா இருக்கோம்னு நாங்க நினைச்சுக்க முடியுமா? நாங்க தமிழ் தேசியம் பேசுறோம், திராவிடத்தை எதிர்க்கிறோம், ஒழிக்கணும்னு நினைக்கிறோம். ஏன்னா ஆரியம் பகை, ஆரிய பகையை நாங்கள் எதிர்கொள்ள தடையாக இருப்பது திராவிடம் சூழ்ச்சி. அப்ப அந்த திராவிடத்தை முடிச்சுட்டு தான் அவனோட மோதணும். அப்ப திராவிடத்தை முடிக்கணும்னு நாங்கள் வரும்போது அவன் தூய திராவிடம் இல்லை, நான் தான் தூய திராவிடம்னு வந்தீங்கன்னா உங்களை எதிர்க்கணுமா இல்லையா? கொள்கை ரீதியாக, கோட்பாடு ரீதியாக என்றுமே திமுக அதிமுக எங்களுக்கு எதிரின்னு தொடக்க நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் நாம் தமிழர் கட்சி இருந்திருக்கு. இதுல இடையில சித்தப்பான்னு சொன்னார். சித்தப்பான்னு சொன்னதும் எங்கள் சித்தப்பா தான் சரியாக ஆட்சி கொடுக்கவில்லை, அவருடைய பிள்ளைகள் நாங்கள் வந்து நல்ல ஆட்சி கொடுத்து விட்டு போகிறோம் அப்படின்னு சொன்னார். காரணம் என்ன? நீங்க தமிழர் ஆட்சி செய்யணுங்கிறீங்க, எடப்பாடி தமிழர் தானே அப்படின்னு கேட்கும்போது இந்த பதில அண்ணன் சீமான் சொன்னார். அதை எடுத்து திரிச்சிட்டு சித்தப்பா சித்தப்பான்னு பேசிட்டு திரியறது. அதனால இதுல எதிர்த்ததுக்கான காரணம் இவர் திராவிடத்தை தூக்கி சுமந்து கொண்டு வந்ததுதான். ஏன்னா எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும், சில ஆண்டுகளுக்கு முன்னாடி திராவிடத்தை சீமான் எதிர்க்கிறாரு அப்படின்னு எடப்பாடி கிட்ட போய் கேள்வி கேட்கும்போது திராவிடம்னா என்ன, நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா, அவரும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் தான். அவர்கிட்ட அந்த கேள்வியை கேட்கும்போது அதெல்லாம் நமக்கு தெரியாதுங்க, அதெல்லாம் அறிஞர்கள் பார்த்துக்கணும்னு சொன்னார்.
தமிழ்நாட்டுல ஆரியமும் இல்ல, திராவிடமும் இல்ல, சுதந்திர போராட்ட வீரர்களை எல்லாம் சாதிய தலைவர்களா அடையாளப்படுத்துறாங்க அப்படின்ட்டு.
அதாவது இதெல்லாம் புராணம் படிக்கணும், நான் அந்த அளவுக்கு படிச்சவன் இல்லை. இந்த கதையெல்லாம் படிச்சு சொல்லணும்ல, இதெல்லாம் பெரிய ஒரு ஆய்வு பண்ணணும். இந்த ஆய்வுல பண்ணா தான் இது உண்மையா பொய்யான்னு தெரியும். நான் அதுக்கு உட்பட்டவன் அல்ல.
இன்றும் அதே நிலைப்பாடை எடுத்து விட்டு போயிருந்தால் எடப்பாடி பழனிசாமியை இந்த திராவிட கொள்கைக்காக எதிர்த்திருக்க மாட்டோம். ஆனா என்ன பண்ணாரு, திராவிடத்துக்கு விளக்கம் கொடுத்துக்கிட்டு இவர் வர்றாரு. அவங்க தூய திராவிடம் இல்லை, நான் தான் தூய திராவிடம்ங்கிறாரு. அப்புறம் எப்படி இவர் எதிர்க்காம போக முடியும்? அப்படி எதிர்க்காம போனா நம்ம எப்படி தமிழ் தேசியம் தான் பேசுறோம், திராவிடத்தை எதிர்க்கிறோம்னு ஆகும்?
ஸ்டாலின் பேசுறார், திராவிட மாடல் திராவிட மாடல் சொல்றியே, அந்த மாடலை உருவாக்கியது அண்ணா திமுக தான்.
இது எல்லாத்தையும் தாண்டி இதுல விமர்சனம் வைக்கிறதுக்கு அதிமுக தரப்பு வருது. சரி, அவங்க தரப்பை விமர்சிச்சிருக்கிறோம், அவங்க வராங்க, நம்ம பதில் சொல்லலாம். இன்னொரு பக்கம் நாங்களும் தமிழ் தேசியம் பேசுறோம், ஆனா நாங்கள் அதிமுகவை ஆதரிப்போம். ஏன்னா இது வந்து திமுக வந்து திராவிடம், திராவிடத்தை எதிர்க்கணும். எதிர்த்து எந்த கட்சி ஆட்சிக்கு வர முடியுமோ அந்த கட்சியை நாங்கள் ஆதரிப்போம். அப்ப யார் வர முடியும்? அதிமுக வர முடியும். அப்ப அதிமுக யாரு? எடப்பாடி பழனிசாமி தமிழர். அது திராவிட கட்சியாக இருந்தாலும் தமிழர் தலைமையில் இருப்பதனால் அந்த கட்சியை நாங்கள் ஆதரிக்கிறோம்னு ஒருத்தன் பேசிக்கிட்டு, இது ஒரு கும்பல், இந்த கும்பலுக்கு பேரு தமிழ் தேசிய கும்பலாம், இவங்க அதிமுகவை ஆதரிப்பாங்களாம். இப்போ இவர் மாசற்ற திராவிடம் நாங்கள் தான் சொல்லும் போது இவனுங்க வாயிலெல்லாம் என்ன இருந்துச்சு? ஏன் வாயவே திறக்கல? இந்த கேள்வியை கேட்டோம்னா உடனே நம்ம மேலே நீங்கள் காசு வாங்கிட்டீங்க, எதுக்கு திமுக கிட்ட காசு வாங்கிட்டு அதிமுகவை திட்டுறோமா? ஏன்னா பைத்தியக்கார பயல்களா, இதே பேச்சில் திமுகவை எடப்பாடி பழனிசாமியை பேசின நேரத்தை விட கூடுதலாக திமுக செய்த ஊழல்களை பற்றி பேசியிருக்கிறார்,
விளைஞ்ச நெல்லை வீதியில முளைக்க போட்டு ஆந்திரால போய் நெல் வாங்கிட்டு வர அந்த அயோக்கிய பயல்களை எதை வச்சு அடிக்கலாம்? டேய், பச்சை மட்டை கூட கௌரவமா இருக்கும்டா, பச்சை மட்டை கூட கௌரவமா இருக்கும். இவங்களை கருக்கு மட்டை வச்சுதான் அடிக்கணும். கருக்கு மட்டை திட்டமிட்டு ஒவ்வொன்றாக மாற்றுகிறார். பெருந்தலைவர் காமராஜர் பேர்ல இருக்கா அந்த பேருந்து நிலையத்தை மாற்று. இந்த நாட்டில் ஒரே ஒரு தலைவர் தான் இந்த நாட்டுக்கு, அது ஐயா கருணாநிதி மட்டும்தான். இன்னொன்னு ஐயா ஈவே ராமசாமி அவர்கள். இந்த ரெண்டு பேரும் எனக்கிட்ட மாட்டிக்கிட்டு பட போற பாட நீ பார்க்க தானே போற. இப்பே வச்சு நல்லா அழகு பார்த்துக்கிட்டு போயிட வேண்டியதுதான். என்ன தாலி அறுக்கிறதுக்கு முன்னாடி பொண்ணுக்கு கடைசியா பூ வச்சு பொட்டு வச்சு வளையெல்லாம் போட்டு எல்லாம் பண்ணுவான். ஏன்னா அது கடைசியா வைக்கிற பூவு, கடைசியா வைக்கிற பொட்டு, கடைசியா போடுற நகைங்கிறதுனால பார்த்துருக்கேன். சொந்தக்காரர் எல்லாம் இது பண்ணும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஆனால் நான் இதுல கஷ்டப்படல, இஷ்டப்பட்டு தான் செய்ய போறேன்.
நிறைய பேசியிருக்கிறாரு, பார்க்கறதே கிடையாது. ஏன் பாஜகவையும் கடுமையாக விமர்சிச்சிருக்கிறார். குறிப்பாக பீகாரில் தேர்தல் பரப்புரையில் மோடி அவர்கள் பேசினதை எடுத்து மிக கடுமையான எதிர்வினையை ஆற்றிருக்கிறார். இப்படி தான் ஒடிசாவிலையும் செஞ்சீங்க, இப்போவும் செய்கிறீங்க. உங்களுக்கு தொடர்ச்சி, அதுவும் மோடி ஆட்சி அமைந்ததிலிருந்து எங்கே ஆந்திர காட்டில் ஒரு 20 பேரை சுட்டு கொன்னாங்கல்ல, அதை எடுத்து அப்போ நீங்கள் எதிர்த்து சுட்டு செய்தி போட்டிங்களா? ஸ்டெர்லைட்டில் சுட்டு கொன்னானே அப்போ நீங்கள் ஒரு சுட்டு செய்தியாவது எதிர்த்தீங்களா? அப்படின்னு ஒவ்வொன்றா அடுக்கி நீங்கள் எப்பவுமே தமிழர்களுக்காக நிற்கலைன்னு மோடியை எதிர்த்து நிறுவி இருக்கிறார் அண்ணன் சீமான். இப்போ இதுக்கு பதில் என்ன? இந்த பாஜகவோட தான் இந்த அதிமுக கூட்டணியில் இருக்கு. அப்போ அது எப்படி தமிழர்களுக்கான கட்சியாகவும், தமிழர் தலைமையிலேயே இருந்தாலும் அது எப்படி தமிழர்களுக்காக இயங்கும், தமிழர்களுடைய உரிமைக்காக நிற்கும்? அப்போ இப்படி இருக்கிற கட்சியை கேள்வி கேட்கணுமா கேட்கக்கூடாதா? அப்போ கேட்டால் நீ திமுக பி டீம்னா, அப்போ இவ்வளவு நாள் திமுக அதை தானடா பண்ணிக்கிட்டு இருந்தான், பாஜக பி டீம்னு. இப்போ இந்த கேள்வியை இந்த இது புரிகிற அளவுக்கு அரசியல் தெரியணும்ல.
எவ்வளோ தக்கையான புரிதல்னா, ஒரு தமிழர் தலைமையில் இருந்துட்டா ஏற்றுக்கலாம். அப்போ போய் பாஜகவே ஏற்றுக்கோங்களேன். அண்ணாமலை இருந்தார், இப்போ நயினார் நாகேந்திரன் இருந்தார், இருக்கிறாரு, எல்லாரும் தமிழர்கள் தான். போய் ஏற்றுக்க வேண்டியதானே, அந்த கட்சியில சேர வேண்டியதானே. அதிகாரம் ஏற்கனவே அதிகாரம் இருக்கே இந்திய அளவில். நீங்கள் எதுக்கு அதிகாரத்தை விட்டுட்டு இப்படி கஷ்டப்பட்டு அதிகாரத்துக்கு வரதுக்கு முயற்சி செய்து இது வரைக்கும் இல்லாத ஒரு அரசியலான தமிழ் தேசிய அரசியலை கட்டி எழுப்பி வர நாம் தமிழர் கட்சிக்காக பொறுமையாக ஏன் நிற்கிறீங்க? தமிழர் தானே வரணும், அப்போ போய் சேர்ந்துக்கலாமே. போய் சேர்ந்து அண்ணாமலையை நீங்களாம் ஆக்கியிருக்கலாமே. தனியாக தானே நின்னாரு ஒரு தேர்தலில். அதனால் இது ரொம்ப தக்கையான புரிதல். இந்த மாதிரி ஒரு புரிதலை வச்சுக்கிட்டு நீங்கள் அவருக்காக வேலை செய்கிறீங்க, இவருக்காக வேலை செய்றீங்க, நீங்கள் யாருக்காக வேலை செய்கிறீங்க? நீங்கள் தமிழ் தேசியம் பேசுகிறேன்னு சொல்லிட்டு ஒரு திராவிட கட்சிக்கு ஆதரவு தெரிவிக்கிறது தான் தமிழ் தேசியமா? அப்போ நீங்கள் காசு வாங்கிட்டு கொள்கையிலேருந்து பிறழ்ந்து வேற ஏதோ செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களா? இல்லை கொள்கை தமிழ் தேசியம் சொல்லிட்டு எல்லா திராவிட கட்சிகள் இல்லை தமிழர்களுக்கு எதிரான இந்திய கட்சிகள்னு எல்லா கட்சிகளையும் எதிர்க்கிற நாம் தமிழர் கட்சி துரோகம் செய்தா சொல்லுங்களேன். யார் உண்மையிலேயே துரோகி இதில்? அதனால முழுமையாக இதை பார்க்கும்போது இந்த பேச்சுக்களை முழுமையாக கேட்பவர்களுக்கு எந்த சிக்கலும் இருக்காது. இந்த வெட்டி ஒட்டப்பட்டதை மட்டும் கேட்டுக்கொண்டு அதுதான் அரசியல்னு நினச்சிட்டு இருக்காங்கன்னா அவங்கள நம்ம எதுவுமே செய்ய முடியாது. இந்த அணில் கூட்டத்துக்கும் இந்த மாதிரி பேசிட்டு திரியிற தமிழ் தேசியம்னு ஒரு பேரில் வேற ஒரு தேசியம் பேசிக்கிட்டு இருக்கவங்களுக்கும் நம்ம இதெல்லாம் புரிய வைக்கவும் முடியாது.